கர்த்தர் உங்க கூட இருக்கிற வரைக்கும் எதுக்கும் பயப்படக்கூடாது. யாரை நம்பி நீங்க இல்லை. உங்களுக்கு உங்களை போஷிக்கிறது கர்த்தர் தான். சரிங்களா? ஆமென். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாரே. தருவாரா தரமாட்டாரா? உங்களுக்கு தரமாட்டாரா? யாரோ ஒருத்தருக்கு தான் கொடுப்பார். எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்க. உணவுக்காக கவலைப்படாதன்ற, உடைக்காக கவலைப்படாத அப்படின்னு என்ன அர்த்தம்? எதுக்காகவுமே கவலைப்படாதன்ற, எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. பண தேவை இருக்கா? இருக்கட்டும், தெரியும், அவருக்கு நல்லா தெரியும். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, தேவனுடைய நீதியை தேடுங்க, அவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்துக்கிட்டே இருங்க. அவர் பார்த்துப்பாருன்றேன். மனுஷனை நம்பி தோத்து போயிடாதீங்க. சரிங்களா? ஆமென். கர்த்தருக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தரை நம்பி வாழ்ற நீங்க எதை இழந்தாலும் நூறத்தனையாய் திரும்ப பெறுவீர்கள். கரங்களை தட்டி. உறவு மாத்திரமல்ல, ஆமேன், எதை இழந்திருந்தாலும், ஆமேன், நான் சொல்லுவேன், சரீர சுகம் கூட தெய்வ சமூகத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்காக நீங்க பிரயாசப்பட்டு எதை இழந்திருந்தாலும், ஆமேன் ஆமேன் ஆமேன், நூறத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். கரங்களை தட்டி ஆமேன். எதை குறிச்சும் கவலைப்படாது. ஆமேன். என்ன நடந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். நன்மையினால் உங்களை திருப்தி ஆக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் பொய் சொல்வதற்கு மனிதன் அல்லவே, அவர் தேவன். மனம் மாறுவதற்கு மனுபுத்திரன் அல்ல. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகே, சொல்லுங்க. காரியம் மாறுதலாய் முடியும். இன்னைக்கு நான் பார்க்குற எல்லா துன்பங்களும், இன்னைக்கு பார்க்குற எல்லா கஷ்டங்களும், எல்லா பிரச்சனைகளும், ஆமேன், ஒரு நாள் தேவனுடைய வல்லமையினால, தேவனுடைய கிருபையினால, தேவனுடைய அன்புனால மாறுதலாய் முடியும். ஆமென். கரங்களை தட்டி நல்ல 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 தேவனுக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓ thank you daddy, ஹalleluya. அதான் சொன்னேன், நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னால் தோற்றனவே. நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னால் தோற்றனவே. சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே. சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே.
எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. சொல்லுங்க. எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே.